முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், தை அமாவாசை பூஜை சாமான்களை பளபளவென்று மாற்றும் மூன்று எளிய வீட்டுப் பொருட்கள் என்னவென்று பார்க்கலாம். பூஜை சாமான்களை சுத்தம் செய்ய வெள்ளிக்கிழமை செவ்வாய் தவிர்த்து எலுமிச்சை பல் பேஸ்ட் ஹேண்ட் வாஷ் பயன்படுத்தி பளபளப்புடன் வைத்து கொள்ளலாம். வீட்டில் வெள்ளிக்கிழமை நல்ல நாள், அமாவாசை, பௌர்ணமி என கடவுளை வழிபடும் முக்கிய நாட்களில் பூஜை அறையும் பூஜை சாமான்களும் சுத்தம் செய்வதை பெண்கள் வழக்கமாக கொண்டிருப்பார்கள். இவ்வாறு சுத்தம் செய்து வைக்கும் பூஜை சாமான்கள் ஓரிரு நாட்களில் கருத்து விடுகின்றன அல்லது கருப்படைந்து மங்கலாக தோற்றமளிக்கும். இவற்றை எளிதாக அகற்றி பூஜை பொருட்களை புதியது போல் பளபளவென்று மாற்ற வீட்டில் இருக்கும் இந்த மூன்று பொருட்கள் போதும். அவை என்னென்ன என்று பதிவில் பார்க்கலாம். முதலில் பூஜை சம்பந்தமான விஷயங்களை செய்யும் பொழுது மிகவும் கவனமாக செய்ய வேண்டும். வீட்டை சுத்தம் செய்வது, பூஜை அறையை சுத்தம் செய்வது, பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வது போன்ற வேலைகளை வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில் செய்வது என்பதை தவிர்த்துவிட வேண்டும் என்பது ஐதீகம். அப்படி வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமையில் செய்தால் நமது வீட்டில் உள்ள அதிர்ஷ்டம் வெளியேறி விடுமாம். எனவே இது போன்ற தினங்களில் பூஜை செய்ய வேண்டிய வேலை இருந்தால் அதற்கு ஒரே நாளே முன்னரே சுத்தம் செய்யும் வேலைகளை முடித்து வைத்தல் மிகவும் நல்லது. முதலில் பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்வதற்கு முன்னர் அவற்றில் இருக்கும் எண்ணெய் பிசுக்குகளை ஒரு துணி வைத்து துடைத்து கொள்ள வேண்டும். பின்னர் இவர் அனைத்தையும் ஒரு அகன்ற பாத்திரத்தை எடுத்து நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். அந்த பாத்திரங்கள் மூழ்கும் வரை தண்ணீர் ஊற்றி எலுமிச்சப்பழ அளவு புளியை அதில் கரைத்து விட வேண்டும். பிறகு இந்த பாத்திரத்தை அடுப்பை பற்ற வைத்து சூடுபடுத்த வேண்டும். முதல்ல நீங்கள் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு தண்ணியை ஊற்றி சூடுபடுத்திக்கங்க அடுப்பில். தண்ணீர் நன்றாக கொதித்து பாத்திரங்களில் உள்ள எண்ணெய் பிசுக்குகள் அனைத்தும் பிரிந்து வரும். அதற்கு பின்னர் அடுப்பை அணைத்துவிட்டு பூஜை சாமான்களை சுடு தண்ணீரில் இருந்து வெளியே எடுக்க வேண்டும். பிறகு ஒரு சிறிய கிண்ணத்தில் இரண்டு ஸ்பூன் அளவு ஹேண்ட் வாஷ் எடுத்து கொள்ள வேண்டும். பின்னர் இரண்டு ஸ்பூன் பல் துலக்கும் பேஸ்ட் மற்றும் ஒரு எலுமிச்சை பழத்தை இரண்டாக அறுத்து அதன் சாறை இவற்றுடன் சேர்த்து நன்றாக கலந்து கொள்ள வேண்டும்.
பிறகு தண்ணீரை சுத்தமாக துடைத்துவிட்டு வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்தும் விபூதியை ஒரு துணியில் லேசாக தொட்டு பூஜை சாமான்கள் முழுவதையும் துடைத்து விட்டால் பூஜை பாத்திரங்கள் நல்லா பளபளப்புடன் மின்னும். அது மட்டுமல்லாமல் அவ்வளவு சீக்கிரமாக கருக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் முயற்சி பண்ணி செய்து பாருங்கள். கண்டிப்பாக பாத்திரம் பளபளவென்று ஆகிவிடும். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் யூஸ் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.